நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் விநாயகர் கோவில் தெருவை சார்ந்த பிரகாஷ் பிரியா தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து கும்பப்படையில் அமாவாசை என்று 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3வது மாதம் சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. தற்சமயம் அம்மனுக்கு இந்த குழந்தை தற்சமயம் 9வது மாதம் முழுகாமல் இருக்காங்க, கருவுற்று இருக்காங்கன்னு சொல்லி அம்மனுக்கு தேங்காய் பழம், பூ மாலை, பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இவங்களோட குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இவங்க 5 ஆண்டு காலம் இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு யூடியூப்பை பார்த்துட்டு அம்மாவை நம்பிக்கையோட தேடி வந்தாங்க. 100 நாட்களுக்குள்ளதாகவே கருவை தக்க வச்சு அதிசயத்தை இந்த சேலத்து மகமாயி கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாயி அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.